அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். முதலாளி, நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். என்ன முடிவு? உங்ககிட்டயே வேலை பார்க்குறதா? ஏப்பா, நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? குடும்பமாக அழகா லட்சணமாக இருக்கையா, குழப்பத்தை உண்டாக்கிறாதையா என்கிட்ட வேலைக்கு வந்து. இல்லை முதலாளி, அப்படியெல்லாம் நடக்காது. கரெக்டாக எந்த தப்பும் பண்ணாமல் நல்லா நடந்துக்குவேன் முதலாளி. தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் உனக்கு போகாதியா. நீ ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணி என்னையே கவுத்துருவ. இல்லை முதலாளி, அந்த மாதிரி மிஸ்டேக்கெல்லாம் வராமல் ரொம்ப நிதானமாக நான் பேசுவேன் முதலாளி. அப்படின்ற சரி, சொந்தக்காரனாயிட்ட.
The next day.
என்ன முதலாளி, கூப்பிட்டீங்களா? ஆமாய்யா, என் மகளை பொண்ணு பார்க்க வர்றாங்க. ரயில்வே ஸ்டேஷன் போகணும். போயிட்டு வாங்க முதலாளி, இதில் என்ன இருக்குது? முழுசாக பேச உடையா. நான் போகலை, நீ தான் போக போகிற. நம்ம வண்டியை எடுத்துகிட்டு போய் ரயில்வே ஸ்டேஷனில் வெயிட் பண்ணி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்ததும் அவங்கள பொத்துனாப்பில் வண்டியில் ஏற்றி அப்படியே கொண்டாந்து இங்கே இறக்கி விட்டுரு. போதுமா? மற்றதெல்லாம் நான் பேசிக்கிறேன். பொண்ணு பார்த்துட்டு அவங்க போகிற வரைக்கும் நீ உள்ளேயே வராத, வாயும் திறக்காத. சரிங்க முதலாளி. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம். என்ன முதலாளி? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அரசல் புரசலாக பொண்ணை பற்றி விசாரிப்பாங்கய்யா. ஏன்னா நீ இங்கே வேலை பார்க்குறீல்ல, அப்படி விசாரித்தா நீ என்ன சொல்லுவ? நான் என்ன சொல்லட்டும்னு நீங்களே சொல்லிக் கொடுங்க முதலாளி. அது இப்போதாயா என் ரூட்டுக்கு நீ வந்திருக்க. பொண்ணு அவங்க அம்மா மாதிரியே பழக்க வழக்கத்தில் குணத்தில் எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி அப்படின்னு மட்டும் சொல்லு, அது போதும்.
1 hour later.
என்னது, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை கூப்பிட்டு வர போனவன் இவ்வளோ லேட்டாகுது இன்னும் காணோம். ஆ, வண்டி வருதுயா. என்னது, வண்டியிலேருந்து அவன் மட்டும் இறங்கி வர்றான். ஏப்பா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எங்கே? ஊருக்கே ரிட்டர்ன் போயிட்டாங்க முதலாளி. என்னது, ஊருக்கே ரிட்டர்ன் போயிட்டாங்களா? ஏன்யா? நீங்கள் சொன்ன மாதிரி ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறங்குனதுமே அவங்க பொண்ணை பற்றி எங்கிட்ட விசாரித்தாங்க. ஆ, நீ என்ன சொன்ன? நான் சொன்ன மாதிரி தானே சொன்னேன். ஆமாம் முதலாளி, நீங்கள் சொன்ன மாதிரியே பயங்கரமாக பில்டப் பண்ணி தான் சொன்னேன். அப்புறம் ஏன் திரும்பி ஊருக்கு போனாங்க? அது வந்து முதலாளி, பழக்க வழக்கத்தில் குணத்தில் எல்லாத்துலேயுமே அம்மாவும் பொண்ணும் ஒரே மாதிரின்னு நீங்கள் சொன்னீங்கல்ல. ஆமாம், அதைத்தானே சொன்னேன். இல்லை முதலாளி, அங்கே தான் விதி விளையாடிருச்சு. என்ன அது, இங்கேயும் விதி விளையாடிருச்சா? ஆமாம் முதலாளி, அம்மாவும் பொண்ணும் ஒரே மாதிரின்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஒரு மாதிரின்னு சொல்லிட்டேன் முதலாளி. ஆஹா, ஒத்த எழுத்து மிஸ்டேக்கை இங்கே பண்ண மாட்டேன்னு சொன்னான். நம்பி வேலைக்கு சேர்த்தேன். அது மட்டுமா, எவ்வளோ பெரிய பொறுப்பை ஒப்படைச்சேன். ஒரே ஒரு எழுத்து மிஸ்டேக்கால் தேடி வந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை திருப்பி அனுப்பிட்டானே ஐயா. ம், ஆப்புன்னா இதுதான் ஐயா ஆப்பு. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.